எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட மாடித்தோட்டம் தான் ஒரு ஒரு இது. எல்லாம் இந்த பக்கம்லாம் சங்குப்பூ, கனகாம்பரம், இதெல்லாம் தக்காளி. தக்காளியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த சுண்ணாம்பு கரைசல்லாம் ஊற்றினேன், இருந்தாலுமே அது ஒரு டாட் மாதிரி வருது. என்னான்னு தெரியல, பார்க்கணும். சுண்ணாம்பு எஃபெக்ட் இல்லையா என்னென்னு. அப்புறம் வெண்டைக்காய் பூத்துருக்கு. வெண்டைக்காய் ஒரு பரவாயில்ல, இந்த டைமு நல்லா காய்ச்சிருந்தது. அப்புறம் நம்ம தோட்டத்தில் இந்த ஹ ஹைலைட்னா இந்த கோழிக்கொண்டை பூ தான். இது எவ்வளோ காலம் ஆனாலும் அப்படியே இருக்குது இந்த பூ. அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி, வெல்வெட் வெல்வெட் மாதிரி இருக்குது அது தொட்டு பார்த்தா. அப்புறம் நம்ம ஸ்னேக் பிளான்ட்டு, அப்புறம் இதெல்லாம் களை செடிங்கெல்லாம் வளர்ந்துருக்குது. எல்லாம் அந்த இன்னும் விதை விதைக்கல, வேறு எதுவும். எல்லாம் தக்காளி தான். தக்காளி நிறையா போட்டிருந்தேன். இதெல்லாம் பாவக்காய். அப்புறம் இந்த பூ இப்போ அழகாக பாருங்கள். இது ஒரு கொய்யா. அது நிறையா பூச்சி பிடிச்சிருந்ததுனால தனியாக வச்சுருந்தேன். தக்காளியெல்லாம் கொஞ்சம் வளர்த்துருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.